To Bhavani lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நலமாக இருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னா உங்களுக்கு தெரியும் என்னன்னு. அதுதான் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க எனக்கு தெரியாது, நான் என்ன செஞ்சுருக்கேன்னு கண்டிப்பாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, சரிங்களா? வாங்க பார்க்கலாம். எப்பவும் போல் ஒயிட் பிளெயின் ரைஸ். ஓகே, இவர் இப்போ தான் கடையிலேருந்து வந்தார். வந்தோடனே எங்கள் விஸ்கி பாருங்கள், அவர்கிட்ட அவர்கிட்ட பேசலையா.
बोतल पड़ा था, सब बोतल
கடையிலேருந்து எல்லாம் மொத்தமாக தண்ணி பாட்டில் நேற்று நான் கொண்டு வரக்கு மறந்துட்டேன், எல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாம் பிறக்கி கொண்டு வந்துட்டார். எங்கள் விஸ்கிக்கு அவர் பேசலன்னு சொன்னோடனே பேசுடான்னு நிற்கிறா பாருங்க. நம்ம குழம்பு பார்க்கலாம் இடத்துல இவர் வந்துட்டார். கதவு திறக்க போயிட்டேன். கொஞ்சம் சமையல் பண்ணுறக்குள்ள கேஸ் என்ன பாடுபடுத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். இவருக்கு வந்து இன்னைக்கு சிக்கன் குழம்பு. இவருக்கு சிக்கன் குழம்பு எப்போவுமே இப்படி கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும், அப்போ தான் ஊற்றி சாப்பிட விரும்புவார்.
इसको गर्म पानी दे दे थोड़ा।
ஆ நல்லா தண்ணி மாதிரி வச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். இதுதான் நம்ம வீட்டுலே சாப்பாடு. இப்போ இவர் என்ன வாங்கிட்டு வந்திருக்காரு? எங்கள் சிக்கன், எங்கள் விஸ்கிக்கு கொஞ்சம் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காரு.
थैली भर के लाया था पूरा,
கொஞ்சம் ம் கோழியோட காலும் கொஞ்சம் எங்கள் விஸ்கிக்கு சிக்கனும்.
इधर दिया ना वो लोग को। ये आराम कर,
ம் இப்போ நாளை காலையிலேக்கு தோசை மாவு ஒன்றும் இல்லை, மாவு அரைக்க புறப்பட்டாச்சு. நீங்கள் கிரைண்டரில் அரைப்பீங்களா மிக்சியில் அரைப்பீங்களா? ஏன்னா என்கிட்ட கிரைண்டர் இல்லை, நான் மிக்சியில் தான் அரைப்பேன். ஏன்னா நல்லா வரும். கிரைண்டரில் அரைக்கிற அளவு வரலனாலும் நாங்கள் பல வருஷமாக நாங்கள் வந்து மிக்சியில் தான் இட்லி தோசைக்கு அரைச்சிக்கிட்டு இருக்கோம், ஆப்பத்துக்கு அரைப்போம்.
और दिया मेरा खाना
இப்போ எப்படி அரைச்சிருக்கு நீங்கள் பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி தான் அரையும். நமக்கு கிரைண்டருக்கு வைக்கிறதுக்கு இடமும் நிறையா வேஸ்ட் ஆகுது. அதனால நம்ம எப்போவுமே மிக்சரில் தான் நம்ம தோசைக்கு மாவு அரைப்போம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அரைச்சிட்டு நம்ம கிச்சனை சுத்தம் பண்ணணும்.
इधर सब कपड़ा।
இவர் இந்த கதவு இப்படி திறந்து விட்டு போயிட்டாலா இவன் ஏறி உக்காந்துக்கிட்டு இந்த தலகாணியும் போர்வையும் எல்லாம் தூக்கிட்டு போதும் நம்ம விண்டோ க்ளோஸ் பண்ணிடும். லைட்டு பில்லு இவர் அப்பனும் கட்ட மாட்டார், ஏன் அப்பனும் கட்ட மாட்டார், நாங்கள் தான் கட்டணும். போகிற இடம்லாம் லைட்டை போட்டு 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 இருந்துருவார். நான் எங்கள் விஸ்கிக்கு எப்போவுமே காலையில் வந்து பெடிகிரி கொடுப்பேன், மத்தியானம் எதுனா ஃப்ரூட்ஸ் கொடுப்பேன், நைட்டில் வந்து இப்படி இந்த கோழி காலை போட்டு இப்படி சிக்கனை போட்டு, சிக்கனை காணும் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி சோறு தான் கொடுப்பேன். ஒரு நேரம் ரைஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. எப்படி உட்காந்துருக்கா பாருங்க. சோறுனா மனுஷனும் பறக்கான், இவனும் பறக்கான். ஏன்னா இவங்களுக்குலாம் அளவு சாப்பாடு கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் மூணு தடவை தான் கொடுக்கணும், அதுவும் கொடுக்கக்கூடாதான், பாவம் பசியில் இருக்கா. விஸ்கி खाना चाहिए ஆஜா. இவளுக்கு எப்போவுமே அப்படியே பால்கனியில் தான் வச்சு கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வச்சு கொடுத்தா வீடெல்லாம் மொத்தமாக ஆக்கிடுவா.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து லைட் பில் கரண்ட் பில் மிச்சம் பிடிக்கிறதுக்காக எந்த ரூமில் இருக்கணும் அந்த ரூமில் லைட் யூஸ் பண்ணுவேன். இவர் வந்தாருன்னா ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு வாஷ்ரூமு, போகிற இடம்லாம் ஃபேனை போட்டு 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 போயிடுது. ஃபேனை பாருங்க, இப்போ ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ விஸ்கி இருட்டில் சாப்பிட்டு இருந்தால் பார்த்தீங்களா, கீழே சிந்திர கூட லைட்டை போட்டாச்சு. இப்போ நமக்கு கிச்சனில் இப்படி வேலை இருக்கனால இங்கே இப்படி போ லைட் நமக்கு வேணும். நீங்களும் என்ன மாதிரி சிக்கனமாக பண்ணுவீங்களா, இல்லை சும்மா இவரை மாதிரி கண்ணை மூடித்தனமாக யூஸ் பண்ணுவீங்களா சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, உப்பை போட்டுட்டு கரண்டியால் வந்து மாவை வந்து கலக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. நம்ம கையை வச்சு இப்படி கலக்குனா தான் மாவு நல்லா புளிக்கும். நான் எப்போவுமே வந்து கையால் தான் கலக்குவேன். அது இப்போ மும்பையில் கொஞ்சம் குளிர்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ மாவு புளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கையால் கலக்குவீங்களா, கரண்டி போட்டு கலக்குவீங்களா, கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வேறு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எத்தனை முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எனக்கு வந்து நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன் பார்த்தீங்களா, அதுக்கு ஏதாவது செய்யணும், அதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். தால் சாப்பிட விருப்பம் இல்லை. ஃப்ரிட்ஜில் தேடணும் பழைய கறி எதுவும் இருக்கா என்ன ஏதுன்னு. சரிங்களா? உங்களுக்கு சிக்கன் பிடிக்குமா, மட்டன் பிடிக்குமா, மீன் பிடிக்குமா, என்ன பிடிக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு யாராவது மீன் குழம்பு வச்சு கொடுத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி மட்டன் குழம்பு யாராவது வச்சு கொடுத்தா எப்போவாவது கொடுத்தா சாப்பிடுவேன். நான் சிக்கன்லாம் சாப்பிட்டு பல வருஷம் ஆகுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு நிறைய வேலை கிடக்கு. இப்போ இவ்வளோ நான் பண்ணணும். இப்படி நான் பேசிக்கிட்டு இருந்தால் வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும், நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? பவானி லைஃப் ஸ்டெப்புக்கு சப்போர்ட் தரணும். இந்த வீடியோ பா பார்த்து முடியறதுக்குள்ளே எனக்கு வந்து ஆறாயிரத்துக்கு இன்னும் வந்து அஞ்சு சப்ஸ்கிரைப் வேணும். கண்டிப்பாக அஞ்சு உறவு வேணும், சப்ஸ்கிரைப் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக அந்த அஞ்சே நீங்கள் பூர்த்தி பண்ணுவீங்களா? உங்களை நம்பி இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது வாழ்க்கையில் சாதிக்கணும்னு ஆசை. பணம் வச்சு தான் சாதிக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம எதை வச்சாலும் சாதிக்கலாம். என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் எதுவுமே வசதி பெருசாக இல்லை சாதிக்கிறதுக்கு. சரி, யூடியூப் வச்சா நம்ம ஏதாவது சாதிக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால அதனால நீங்கள் எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுவீங்களா? பண்ணுங்களேன். சச்சா, bye bye, see you, bye.